ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு மாற்றத்துக்கான வீடியோ. மாற்றம் வந்தால் சந்தோஷமே. ஏன்னா நான் வந்து ஏடிஎம்ல காசு எடுக்க வந்தேன். இது வந்து இன்னும் ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது, பல நாள் வந்திருக்கும் இந்த ஏடிஎம்ல. இந்த ஏடிஎம்மோட அவல நிலை எப்படி இருக்கிறதுன்னு தான் பார்க்க போறோம். ஏடிஎம் மிஷின் எல்லாம் ஒர்க் ஆகும், இன்னையுமே காசு எடுத்தேன், ஒர்க் ஆகுது, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. பல மாதமா வந்து க்ளீன் பண்றதே இல்லை. சிலந்தி வேலையை பாருங்க, ஒரு கேமரா வச்சிருக்காங்க. அப்புறமா இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் வச்சிருப்பாங்க, அதுவும் இங்க இருக்கு. பட் அதை தொட முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கு. கீழே எல்லாம் தூத்து பல மாதங்கள் ஆச்சு போல இருக்கு. சரி, இந்த மாதிரி ஒரு ஏடிஎம் இருக்கும்போது நம்ம என்ன நினைப்போம்னா ஏதோ முக்கு மூலையில இருக்கு போல அப்படின்னு தான் நினைப்போம். இது ஒரு பொது இடத்துல இருக்கு. எங்கன்னு பாத்தீங்கன்னா குளித்துறை இந்த வாவுபலி பொருட்காட்சி திடல் இருக்கும் பாத்தீங்களா, அதுக்கு பக்கத்துல இருக்கு. இதை ஒத்துன பகுதிகள்ல கோர்ட் இருக்கு, போஸ்ட் ஆபீஸ் இருக்கு, தாலுகா ஆபீஸ், வேறையும் சில அரசு அலுவலகங்களும் இருக்கு. இங்க நிறைய பேர் இப்போ கூட நாங்க வர்றதுக்கு முன்னாடி கூட ரெண்டு பேர் வந்து எடுத்துட்டு போனாங்க. இந்த மாதிரி பல பேருக்கு உதவக்கூடிய ஒரு ஏடிஎம் உடைய நிலைமை இப்படிதான் இருக்கு. பாருங்க, குப்பையும் குடுமா இருக்கு. இது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மெஷின்ல காசு ஃபில் பண்றதுக்கு ஸ்டாஃப் வந்துட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் போதுறவங்க இது கண்ணு காணலையா. இன்னொன்னு கேமராவுமே இருக்கு. அதை பார்த்தாலே, அது ஆபீஸ்ல இருந்து கேமரால பார்த்தாலே தெரியும் இங்க எவ்வளவு லட்சணமா இருக்குன்னு சொல்லிட்டு. இதான் இந்த ஏடிஎம் உடைய ஐடி. பார்க்கலாம், இந்த பதிவு மூலம் ஏதாவது மாற்றம் வருதா நானும் பார்க்கலாம். மாற்றம் வந்துன்னா கண்டிப்பா வீடியோல பதிவு பண்றேன். Thanks for வாட்சிங். பை.